ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Tamil I P S Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டாங்க. ஸோ எஸ்ஐக்கான எக்ஸாம் டேட்டும் கொடுத்தாங்க, அப்ளிகேஷன் விட்டாங்க. ஸோ எல்லாமே பண்ணியாச்சு. கடைசி நிமிஷத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, டேட் எதுவும் சொல்லாம எஸ்ஐ எக்ஸாமை போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிசி எழுதுனாங்களே அந்த பசங்க வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டிசம்பர் மாசம் இதுக்கு போனாங்க, பிஆர்எஸ்க்கு போனாங்க, போலீஸ் ட்ரைனிங் அகாடமிக்கு போனாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ட்ரைனிங் வந்து பார்த்தோன்னா ஜூலை நாலாம் தேதி முடியுது. ஸோ ஜூலை நாலு ஃபயர் வந்து பார்த்தோன்னா இந்த மந்தே முடியுது, ஜூன் இருபத்தி ஏழு ஃபயர் வந்து முடியுது. ஜூலை நாலாம் தேதி வந்து பார்த்தோன்னா ஏஆர் டிஎஸ்பி, ஸோ அந்த அவங்களுக்கு வந்து ஜெயில் வார்டன் அவங்களுக்கு வந்து முடியுது. சரியா? ஸோ அதை முடியறதால அடுத்த கட்ட நடவடிக்கை பிசி ரூட்டு கிளியர். அதனால நெக்ஸ்ட் மந்தே பார்த்தோன்னா பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்ட்டு தான் கொடுத்துருப்பான். ஸோ ஏன்னா உள்ள வரும்போது டைட்டில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. பிசி நோட்டிஃபிகேஷன் ஜூலை மாதமா அப்படின்றது கன்ஃபார்ம் தான். சரியா? ஜூலை மாதம் தான் நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்றத மேக்ஸிமம் பார்த்தோன்னா ப்ரிடிக்ட் பண்றாங்க. ஸோ ஜூலை மாசம்ன்றது கன்ஃபார்ம். கன்ஃபார்மா ஜூலை மாசம் பிசி கன் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா ஜூலை நாலு பிசி போலீஸ் ட்ரைனிங் அகாடமி வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய டியூட்டி முடிச்சுட்டு அவங்க பெரிய பண்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க ட்ரைனிங் பிசிக்காக போயிடுவாங்க. சரிங்களா? அடுத்து எஸ்ஐல தான் பார்த்தோன்னா ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பேட்ச்லயும் சரி, இப்போ ரீசெண்டாக விட்ட இருபத்தஞ்சு வேக்கன்ட்லயும் சரி, ரெண்டு இதுலயுமே பார்த்தோன்னா எஸ்ஐல தான் வந்து பார்த்தோன்னா கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ பிசிக்கான ரூட் கிளியர் அப்படின்றதால அடுத்து பிடிசி நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா கூடிய விரைவில் வரும் அப்படின்றது கன்ஃபார்ம். சரியா? இது ஒண்ணு. செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பிசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வேகன்சி எவ்வளவு இருக்கும் அப்படின்ற மாதிரி. சரியா? ஆல்ரெடி சிஎம் சட்டசபையில் வாசிக்கும் போது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் சொல்ல சொன்னார். அதுக்கப்புறமா மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூணு வேக்கன்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரியா? ஸோ நம்ம எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணாயிரத்தி ஐநூறுல இருந்து ஒரு ஐயாயிரம் வரைக்கும். சரியா? மூணாயிரத்தி ஐநூறு வேக்கண்ட் டு ஒரு ஃபைவ் தௌசண்ட் வேக்கண்ட் வரைக்கும் பார்த்தோன்னா விட அதிகப்படியான வாய்ப்புகள். ஏன்னா இப்போ பேசிட்டு இருக்கும்போது போலீஸ் ட்ரைனிங் அகாடமி முடிச்சுட்டு வந்த ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு அடுத்த பேஜ் பேசும்போது இன்னுமே வேக்கண்ட் எக்ஸஸா தேவைப்படுது அப்படின்றத TNUSRB சைட்ல இருந்து பார்த்தோன்னா அரசாங்கத்துக்கு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதனால கவர்மெண்ட் சைட்ல இருந்து பார்த்தோன்னா இன்னுமே வேக்கண்ட் எக்ஸஸ் பண்றாங்க அப்படின்றத நமக்கு கிடைச்ச செய்தி. ஸோ வேக்கண்ட் வந்து பார்த்தோன்னா அப் டு ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இருக்கும் அப்படின்றது எந்த டவுட்டும் கிடையாது. சரியா? ரெண்டு விஷயம். ஃபர்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன் நெக்ஸ்ட் மந்த் வந்துடும். அடுத்து வேகண்ட் எவ்வளோ வரும்னு சொல்லும்போது three thousand five hundred to five thousand வரைக்கும் வரும் அப்படின்றது ரெண்டாவது விஷயம். சரியா? இந்த ரெண்டு விஷயம் கிளியர் ஆயிடுச்சுங்க அப்படின்னா அடுத்து என்ன கேட்பான்னு பார்த்தோன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன டவுட் இருக்கும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஸோ அந்த டைம்ல தான் பார்த்தோன்னா கோவிட் ஸ்டார்ட் ஆச்சு. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபதுல தான் கோவிட் ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாசம் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, ஒரு நாள் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒருத்தவங்க போறாங்க, அப்படியே கண்டினியூ பண்ணி இது பண்ணாங்க. ஸோ அதனால இந்த கோவிட் டைம்ல ஒர்க் அவுட் பண்றதால ஏஜ் வந்து பார்த்தா போச்சு. அதனால ஒரு ரெண்டு வருஷம் பார்த்தோன்னா ரிலாக்ஸேஷன் கொடுத்தாங்க. டூ இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருந்தாங்க, அது திரும்ப கண்டினியூ ஆகும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட இந்த ரெண்டு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து பார்த்தீங்கன்னா முடியுது. அடுத்த கால் ஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கிடையாது. சரிங்களா? இப்போ ஒரு ஓசியா இருந்தா இருபத்தி நாலு, ஒரு எம்பிசியா இருந்தா பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு, ஒரு எஸ்சிஎஸ்டியா இருந்தா இருபது முப்பது இருபத்தி எட்டு. ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணிருப்பாங்க, ஏஜ் ரிலாக்ஸேஷன் இல்லாம எழுத முடியும். ஸோ இதுதான் உங்களுக்கான கடைசி வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து படிக்க ஆரம்பிக்கணும். சரிங்களா? ஸோ எவ்வளவு நாள் வேஸ்ட் பண்ணிதான் சரி, இன்னைக்குல இருந்து நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணா கூட கண்டிப்பா உங்களால பாஸ் பண்ண முடியும், எந்த டவுட்டும் கிடையாது. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிருக்கோம். எஸ்ஐக்கான, பிசிக்காக அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் கொடுக்க போறோம், இதுக்கப்புறமும் நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க போறோம். ஸோ எங்களுடைய சப்போர்ட் எப்போதுமே மாணவர்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஸோ நீங்க அடுத்த கட்டம் அப்படின்னு ஒரு நீங்க படிக்கணும், பிசிக்கோ எஸ்ஐக்கோ நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க, அடுத்து நீங்க படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸோ உங்களுக்காக ஒரு பெஸ்ட் அகாடமி பார்த்தோன்னா Vetri Thamizhan I P S Academy இருக்கு என்பதெல்லாம் டவுட் கிடையாது. சரிங்களா? ஸோ இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். ஸோ இதை கரெக்டாக ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு கடைசி வாய்ப்பு அப்படின்றத நான் மைண்ட்ல வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுங்க. கண்டிப்பா ஒரு செயலை எடுத்துக்கொண்டு நீங்க ஒரு ஃபுல் எஃபோர்ட் போட்டே இருக்கும்போது அதற்கான பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். ஸோ என்ன வேக்கண்ட்டு என்ன இது பெருசா மைண்ட் பண்ணாத, உங்க வேலையை சரியா செஞ்சுக்கிட்டே இரு. இந்த வேலைக்கான பலன் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா காக்கி சட்டை அப்படின்றது காத்து கொண்டிருக்கிறது. இந்த காக்கி சட்டை அணியணும் அப்படின்னா சும்மா அப்படின்னா கிடைக்காது. அது வந்து உழைப்பு போட்டு போனா மட்டும் தான் என்ன பண்ண வந்து அது லவ் பண்ணி ஏத்துக்கும். சரிங்களா? ஸோ நீங்க வந்து காக்கி சட்டை அணியணும்னு சொல்லிட்டு காதல் வச்சிருந்து போடணும் போடணும்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு உட்காந்துருந்தா எதுவும் நடக்காது. ஒர்க் அவுட் போடணும், சரியா? எஃபர்ட் போடணும். அந்த எஃபர்ட் போட்டால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஸோ நம்ம சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கு என்ன அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்குது நம்ம இன்ஸ்டியூட்ல. ஒருவேளை நீங்க பிசி படிக்கணும் அப்படின்னு நினைச்சா நீங்க தொடர்பு கொள்ள தொலைபேசி எண் eight one triple two triple nine seven one. So இந்த நம்பர் கால் பண்ணி உங்களுக்கான அட்மிஷன் வந்து கேட்டுக்கலாம். அதே மாதிரி டெஸ்ட் பேட்சஸ் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. ஸோ டெஸ்ட் பேட்சோ இல்லை ரெகுலர் கிளாஸோ ஆன்லைன் கிளாஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா எந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்க டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் இல்லை வேகன்சி பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. ஸோ உங்களுக்கான ஆன்சரை நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணுறோம். சரியா? ஸோ இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.